இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த படத்தில் இருக்கிற சிங்கத்தையும் ஆட்டுக்குட்டியும் பாருங்களேன். எப்படி இந்த ஆட்டுக்குட்டி சிங்கத்திடம் இப்படி அமர்ந்திருக்கிறது? இந்த சிங்கம் எப்படி இந்த குட்டி குட்டியை கீறாமல் பீறாமல் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறது என்று நம்முடைய கண்களுக்கும் நம்முடைய சிந்தனைக்கும் இப்படித்தான் தோன்றும். ஆனால் வேதத்தின் அடிப்படையில் நாம் பார்ப்போமானால் ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்தில் ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைகளாகிய காயின் ஆபேல் என்ற ரெண்டு பேரும் தன் தேவனை ஆராதித்து கொள்ள பலியிட்டு காணிக்கைகளை செலுத்த காயின் தன்னுடைய தோட்டத்தினுடைய காய்கனிகளை கொண்டு வருகிறார். ஆபேல் தன் ஆட்டு மந்தையிலிருந்து கொழுத்த தலையீற்று ஆட்டுக்குட்டியை காணிக்கையாக கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வருவதனால இந்த ஆபேலனுடைய காணிக்கை பொல்லாத சந்ததியை மீட்க ஒரு பலி தேவைப்படுகிறது. கபடான இருதயமுள்ள இந்த மனுக்குலத்தை மீட்டெடுக்க பழுதற்ற குற்றமற்ற ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று ஒரு பலியை குறித்து அது அடையாளமாய் கொடுக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாயிரம் வருடம் கழித்து வரப்போகும் இயேசு கிறிஸ்துவை அது வெளிப்படுத்தும் ஒரு காணிக்கையாய் இருந்ததால் தான் என்னவோ ஆபேலின் காணிக்கையை கர்த்தர் விருப்பத்தோடு அங்கீகரிக்கிறார். அதே நேரத்தில் இந்த நாலாயிரம் வருடம் கழித்து வெளிப்பட்ட யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்து அவருக்காக வழியை ஆயத்தப்படுத்தும் ஊழியமாகிய மனம் திரும்புதலை குறித்து அறைகூவல் கொடுக்கும்போது அங்கே தன்னிடம் வருகிற இயேசு கிறிஸ்துவை குறித்து, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவாட்டுக்குட்டி என்று அறிக்கையிடுவதை காணலாம். இதை யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் நீங்கள் பாருங்கள். ஆக இயேசு கிறிஸ்துவை ஒரு ஆட்டுக்குட்டியாக இங்கே புதிய ஏற்பாட்டின் துவக்கத்திலே யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார். அதே போல யோ மோசே எகிப்தில் நானூற்று முப்பது வருடம் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வர வேண்டும் என்று தேவனால் அனுப்பப்பட்ட போது பார்வோன் அவர்களை அனுப்ப மதி மறுக்கிறான். அப்பொழுது ஒரு பத்து வாதைகளை தேவன் அங்கே அனுமதிக்கிறார். அதில் அந்த பத்தாவது வாதையாக தலைச்சன் பிள்ளைகள் மரிக்கும் காரியம் ஒன்று வருகிறது. அதே நேரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்திற்கும் வித்தியாசத்தை காண்பித்த தேவன் கோசேன் பட்டண நகரில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எந்த ஒரு வாதையும் அவர்களை அணுகவில்லை. ஆனால் எகிப்துக்கும் எகிப்தில் இருக்கிற ஜனங்களுக்கும் பார்வோன் குடும்பத்துக்கும் நடக்கிறது. அதில் இந்த தலைச்சன்கள் சாகடிக்கும் அந்த கடைசி வாதையின் போது தேவன் இஸ்ரவேல் ஜனங்களிடம் சொல்ல சொல்லுகிறார், நீங்கள் ஒரு வயது ஆட்டுக்குட்டியை எடுத்து அதை வெட்டி அதை ரத்தத்தை எடுத்து நிலைக்கால்கள் கால்களிலே யூசப்பு தண்டின் மூலமாக தடவ வேண்டும். அப்பொழுது உங்கள் வீடுகளிலே இந்த தலைச்சன்களை கொல்லுகிற சங்கார தூதன் வரமாட்டான், அங்கே இறப்பு இருக்காது. இதை எல்லா இஸ்ரவேல் ஜனங்களும் தங்கள் வீடுகளில் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதை ஞாபகப்படுத்தி கொண்டாடும்படியாக அதை பஸ்கா பண்டிகை என்று வருகிற காலங்களிலே அவர்கள் கொண்டாடுகிறார்கள் இஸ்ரவேலர்கள். ஆக அந்த பஸ்கா பண்டிகை, அதாவது இஸ்ரவேலரின் தலைச்சன் பிள்ளைகள் காக்கப்பட்ட ஒரு காரியம் நினைவுக்கு வருகிறதே, அந்த நேரத்தில் செய்யப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம், அது யோவான் ஸ்நானகன் சொன்னாரே, இதோ உலகத்தின் பாவத்தை தீர்க்க வந்த தேவாட்டுக்குட்டியின் இரத்தம், அதே இரத்தமாக கருதப்படுகிறது. ஆகவே பஸ்கா கொண்டாடுகிற நேரத்தில் பஸ்காவின் ஆட்டுக்குட்டியாக இரத்தம் சிந்தப்பட்டவர் இதே தேவன் என்பதை அடையாளமாக காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆட்டுக்குட்டியை குறித்து இன்னும் கூட வேதத்தில் சில இடங்களில் அழகாய் எழுதப்பட்டிருக்குது. அதை கொஞ்சம் நாம் ஒன்று ரெண்டு பா பா காரியங்களை பார்ப்போம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. பாவம்தான் நம்மை தேவனிடத்திலிருந்து பிரிக்கிறது. ஒருவனும் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாக கருதப்படவே முடியாது. ரோமர் மூன்று இருபத்தி மூன்று அப்படியாக சொல்லுகிறது. அதனால்தான் பாவ மன்னிப்பு தரும் மீட்பு ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவைப்படுகிறது. மீட்பு என்பது ஒன்றுமல்ல, நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருவது. அது பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை. அதனால்தான் யூதர்கள் வாழ்க்கையில் பலி மிகவும் முக்கிய பங்கை வகுத்தது. ஜனங்களின் பாவத்துக்காக ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் ஒரு ஆட்டுக்குட்டி தேவாலயத்தில் பலியிடப்பட்டு வந்தது என்று யாத்திரையாகமம் இருபத்தி ஒன்பது முப்பத்தெட்டாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டாம் வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் தேவனோடு, பாவமான மனிதன் தேவனோடு ஒப்புரவாக வேண்டுமென்றால் நமக்காய் பாவங்களை பாவத்தினுடைய தண்டனையை சிலுவையிலே ஏற்று மரித்த இயேசு கிறிஸ்து தான் ஒரே வழி. அவர் ஒருவரை நீங்கள் விசுவாசித்தால் நாம் மீட்கப்படுவோம். அவருடைய மரணத்தை விசுவாசித்தால் நாம் மீட்கப்படுவோம். அப்பொழுது நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் பாரம்பரியமாய் அனுசரித்து வந்த வீணான அழிவுள்ள வஸ்துக்களாகிய பொண்ணு பொன்னினாலும் வெள்ளிகளினால் வெள்ளியினாலும் நாம் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியானவருடைய, அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் நாம் மீட்கப்படுவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய பாவங்களுக்காக பலியாகும்படியாக பரலோகத்தை விட்டு மனுஷ அவதாரமாக ரூபத்தில் இந்த பூமிக்கு வந்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் ஒரு ஆட்டுக்குட்டியாக கருதப்பட்டார். வெளிப்படுத்தின விசேஷம், அதாவது இந்த கடைசி காலங்களில் நடக்கப் போகிறவர்களை தம்முடைய தூதனை கொண்டு சீஷனாகிய யோவானுக்கு முன் அறிவித்த அந்த எழுதப்பட்ட புஸ்தகத்தை திறக்கும் அதிகாரம், அதாவது கடைசி கால சம்பவங்களை வெளியிடப்பட வைக்கும் அதிகாரம் படைத்த இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அந்த வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது, அந்த கிறிஸ்துவின் அடையாளங்களை தரித்து கொண்டு அவன் ஆளுகைக்குள் உட்படாதவர்கள் அனுபவிக்கப் போகும் துன்பங்கள் உபத்திரவங்களுக்கு உபத்திரவங்களை சகித்து கொள்ளும் தன்மை நமக்கு வேண்டும். அதாவது சாந்தம் இயேசு கிறிஸ்துவனுடைய குணம், அருள் பொழியும் வார்த்தைகள் அவருடைய வார்த்தை, அவருடைய சத்தம் வீதிகளில் கேட்கப்படவில்லை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவும் இயேசு கிறிஸ்து மயிர் கத்திரிக்க கொண்டு போகும் ஆட்டை போல, அடிக்கப்படும்படியாக கொண்டு போகும் ஆட்டை போல சத்தமில்லாமல் இருந்தார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஏழாம் வசனம், எரேமியா பதினொன்று பத்தொன்பதாம் வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. பரலோகத்தின் ராஜா ஆட்டுக்குட்டியாக காட்சியளிக்கிறார். அவர் அடிக்கப்பட்ட வண்ணமாகவே இருக்கிறார் என்றும் வேதம் அவரை சொல்லுகிறது. ஆகவே அந்த ஆட்டுக்குட்டியானவனுடைய சாந்த குணம், அந்த குணத்தை, அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய சாந்த குணத்தை நாம் அனைவரும் தரித்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இந்த ஆட்டுக்குட்டியானவர் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருபத்தி ஆறு முறை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆக இங்கே படத்தில் பார்க்கிறது ஆட்டுக்குட்டி வேறு, சிங்கம் வேறு அல்ல. இந்த ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்துவே யூத ராஜ சிங்கமாய் வருகிறார். பிசாசானவனோ யாரை விழுங்கலாமோ என்று கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல அலைப்பாய்ந்து திரிகிறான் என்று ஒன்று பேதுரு நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே. ஆனால் இந்த ராஜ சிங்கம் அவருடைய ஆளுகையின் பொழுது எருசலேமில் இருக்கிற சிங்காசனத்தில் வந்து அமரப்போகிற ராஜா என்று சித்தரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தேவனுடைய ராஜ்யத்தில் நம்ம பங்கு கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஆட்டுக்குட்டியினுடைய சாந்த குணம். ஒரு முறை மோசேயை குறித்து மோசேயோடு பிறந்த அவருடைய அண்ணன், அவருடைய அக்கா ஆரோன், மிரியாம் ரெண்டு பேரிடம் ஆசரிப்பு கூடாரத்தின் வாசல் உள்ளே கொண்டு வந்து அவர் மோசேயை குறித்து பேசுகிறார். தேவன், மோசே உங்களுடைய தம்பியாக இருக்கலாம், ஆனால் அவனை ஏன் இப்படி இஷ்டத்துக்கு அவனை நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள் என்று அவர்கள் மோசேயை திட்டும்போது சொல்லுகிறார், மோசே என் வீடெங்கிலும் உண்மை உள்ளவனாய் அவன் சாந்தமுள்ளவனாய் காணப்படுகிறான் என்று அவரை குறித்து சாட்சி சொல்லுகிறார். இந்த பூமியில் அவனைப் போல் சாந்தமுள்ளவர் ஒருவரும் இல்லை என்று சொல்லுகிறார். ஆக அந்த சாந்த குணம் ஊழியம் செய்கிறவர்களுக்கும் சரி, விசுவாசிகளுக்கும் சரி அதிகமாய் தேவைப்படுகிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் சாயலை நாம் பிரதிபலிக்கிறவர்களாய் இருப்போம். அந்த சாந்த குணத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே, பூமியை அவர்கள் சுதந்திரித்து கொள்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு சாந்த குணம் நமக்கு உள்ளான ஒரு அலங்காரமாக இருக்கிறது. இதை பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கும் போது யூத ராஜ சிங்கம் நமக்கு நிழலாக இருப்பார். எப்படிப்பட்ட ஓநாய்களும் நரிகளும் நமக்கு எதிராக வந்தாலும் அவைகள் நம்மை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா நம்மோடு இருக்கிறவர் யூத ராஜசிங்கமாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆட்டுக்குட்டியினுடைய விளக்கங்களை நம்ம பார்த்தோம். ஆரம்பத்திலே ஆபேல் அதை காணிக்கையிலே வெளிப்பாடாய் அதை காட்டுகிறார் ஆட்டுக்குட்டியை. அதே ஆட்டுக்குட்டி அவர் சொன்னது வெளிப்படுத்தினார் என்பதற்கு ஒரு நிரூபம், ஒரு அதை நிரூபிக்கிற காரியம் இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தப்படுகிற யோவான் சொன்ன சாட்சி, இதோ உலகத்தின் பாவத்தை சுமக்க வந்த தேவாட்டுக்குட்டி. யூதர்கள் கொண்டாடிய ஒவ்வொரு நாளும் காலையும் மாலையும் இடுகிற பலி அந்த பாவத்திற்கு நிவாரணத்துக்காக, மீட்புக்காக அவங்க பலியிடுகிற அந்த ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து இருந்தார். ஆனால் இந்த உலகத்தில் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக மாம்சம் இரத்தமுமாய் கிருபையும் சத்தியமான தேவன் வெளிப்பட்ட போது, இயேசு கிறிஸ்து வெளிப்பட்ட போது, அவர் முப்பத்தி மூன்றரை வருடங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து நம்முடைய பாவங்களை நம்முடைய அக்கிரமங்களை சுமந்து தீர்க்கும் தேவாட்டுக்குட்டியாக சிலுவையில் அறையப்பட்டு அதனுடைய தண்டனை அவர் பெற்றுக்கொண்டார். அவருடைய மரணம் ஒரு பூரணமான பலியாய், காலையும் மாலையும் அவர்கள் தூதர்கள் கொடுத்து கொண்டிருக்கிற பலிக்கு எல்லாவற்றுக்கும் நிவாரணமாய் ஒரு பூரண பலியாய் அவருடைய பலி ஒரே தரம் அவரை சிலுவையில் அறையப்பட்ட அந்த பலி நிவர்த்தி செய்துவிட்டது. ஆகவே இன்றைக்கு நாம் பலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரத்தம் சிந்த வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை, அந்த இயேசு கிறிஸ்துவை, அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிற அனைவருக்கும் பாவ மன்னிப்பு என்ற மீட்பு இலவசமாய் கிடைக்கிறது. அதன் மூலம் நாம் சொர்க்கத்தை பரலோகத்தை அடைய முடியும் என்பதை அழகாய் நேர்த்தியாய் புரிந்து கொண்டோம். பரலோக ராஜ்யத்தில் கூட அந்த மூப்பர்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் தோய்க்கப்பட்டு அங்கே அணிந்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் குருத்தோலைகளை அசைத்து அவர்கள் தேவனுக்கு அவருடைய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மீட்டெடுத்த மீட்ட மீட் இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் என்று அந்த மீட்கப்பட்டவர்கள் எல்லாம் துதிப்பாடல்களை ஸ்தோத்திர பாடல்களை அங்கே பாடுவதையும் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆட்டுக்குட்டியான இரத்தம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விலையேற பெற்ற சுத்திகரிப்பின் மீட்பின் பொருளாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான சத்தியத்தை கேட்ட நீங்கள் மற்றவர்களும் இந்த சத்தியத்தை கேட்டு பயனடையும்படி, பாவ மன்னிப்பின் மீட்பை பெற்றுக்கொள்ளும்படி, நித்தியத்துக்கு அவங்க தகுதியானவர்களாய் மாறும்படி இயேசுவின் அன்பை அவர்கள், இயேசுவின் சாந்த குணத்தை அவர்கள் தரித்து கொள்ளும்படி ஒரு வாய்ப்பை கொடுப்போமே. ஆகவே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த சத்தியத்தை கேட்பார்கள். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஒரு சின்ன ஜெபம் செய்யலாம். அன்பும் இரக்கம் உள்ளங்க நல்ல தகப்பனே, இந்த அருமையான சத்தியத்தை கேட்க எங்களுக்கு கிருபை தந்தீங்க. ஆமாண்டவரே, நீர் ஒருவரே ரட்சிப்புக்கு வழியானவர். நீரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறீர். உம்மை விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. உம்மை தேடுகிறவர்கள் உம்மை கண்டடைவார்கள், சகாயம் பெறுவார்கள். உம்மை தேடுகிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தாவே, உம்முடைய இரத்தத்தை தவிர வேறு எதுவும் எங்களை உள்ளும் புறமுமாய் சுத்திகரிக்கவே முடியாது. அந்த சாந்தம் என்ற ஒரு அலங்காரத்தை எங்களுக்கு எங்களுக்கு தருவீராக. வரப்போகும் கடைசி நாட்களில் நாங்கள் அனுபவிக்க வேண்டிய உபத்திரவங்கள் எவ்வளவோ இயேசு கிறிஸ்துவுக்காக நாங்கள் பாட அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. அந்த அமடரே சாட்சியுள்ள வாழ்க்கையை நாங்கள் வாழ, அமடு உமக்காக மறுதலிக்காமல் நிலைத்து நிற்க இந்த இரத்தம் ஆமாண்டவரே, எங்களை சுத்திகரிக்க தேவைப்படுகிறது ஐயா. ஆகவே இந்த ஆட்டுக்குட்டியான ரத்தம், இந்த சிலுவை பலி, இவைகளை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுக்காகவே இந்த பூமியில் வந்து எங்களுக்காகவே சிலுவையில் அறையப்பட்டு எங்களுக்காகவே மரித்தீர், அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைய எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.